பொன்முடி அவர்கள் தவறு செய்தார்கள் என்று கிட்டத்தட்ட நிரூபணமான மாதிரி தான். இந்த வழக்கை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்காக அவர் செய்த முயற்சிகளை எல்லாம் வந்து நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. அதாவது திமுகவினர் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, எங்க தலைவர்கள் யாருமே தண்டிக்கப்படல அப்படின்னு. இதற்கு தான் வந்து அவங்கள பத்தி சொல்லும்போது சர்க்காரியா கமிஷன்ல ஆரம்பிச்சு விஞ்ஞான ஊழல் செய்வதில் திமுக காரங்கள் சிறந்தவர்கள் சொல்லுவாங்க. இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து எவ்வளவு பெரிய வழக்குல சிக்கி இருக்காங்க தான் தெரியும். கேஸ் போட்டதும் டிஎம்கே தான், பாஜகவுக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லை இந்த வழக்குகளுக்கும். இப்ப பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் தப்பிப்பதற்கான இல்ல அந்த வழக்கிலிருந்து விடுபடுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக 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 குறைவு. நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வந்து உங்களுக்கு விசாரணை செய்யும் போதே பல ஆதாரங்களுடன் தான் உட்கார்ந்திருப்பாங்க. அப்படி இல்லாட்டி வாய்ப்பே கிடையாது. பொன்முடி அவர்களுக்கு ஏற்கனவே மக்கள் மத்தியிலும் ஒரு நல்ல பேர் கிடையாது. ஜாதியை சொல்லி திட்டுவது, மக்களை வந்து சீண்டுவது, மக்களை திட்டுவது, இளக்காரமாக பேசுவது, அந்த மாதிரி நிறைய பார்த்திருக்கோம். காமராஜர் வாழ்ந்த பூமி இது. காமராஜர்னு ஒரு மனிதர், மாமனிதர் இங்க வந்து ஆட்சி செய்திருக்கிறார். காமராஜர்னு கூட சொல்லல, பெரியாருன்னு சொல்றாரு. ஒரு மாய வலையில் வந்து ராகுல் காந்தி ஏற்கனவே விழுந்திருக்கிறார். அவர் என்ன நினைக்கிறாரு, திமுக தான் ஈவேரா அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு நம்பிக்கைக்கு வந்துட்டார். காந்தியையும் வந்து ஈவேராவையும் சம்பந்தப்படுத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. மத்த எல்லாருமே வந்து இந்து மதத்தை சேர்ந்தவர்கள், இந்து மத நம்பிக்கை நம்பிக்கை உடையவர்கள். என்றைக்கும் இந்து மதத்தை இழுத்து பேசியது கிடையாது, பழித்து பேசியது கிடையாது. ஆனா அதை ஒன்றை மட்டுமே வாழ்க்கையின் குறை குறிக்கோளாக இருந்தவர் தான் ஈவேரா அவர்கள்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் சமூக ஆர்வலர் திரு Radha Devar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
திமுக அமைச்சர் பொன்முடிக்கு அடிமேல அடி விழுவுறதா நம்ம பார்க்க முடிகிறது. இப்போதான் சமீபத்துல மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட இடத்துக்கு பார்வையிட போகும்போது அந்த மக்கள் இருந்த கோபத்தினால இவர் மேல சேரை வீசிய சம்பவத்தெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. அதை தொடர்ந்து இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு வந்து விசாரணைக்காக பொன்முடி சென்றிருக்கிறார். அவரிடம் ஐந்தரை மணி நேரம் பக்கமாக அவர்கிட்ட விசாரணை நடத்தி இருக்கிறது அமலாக்கத்துறை. செல்லும் போது முன்வாசல் வழியாக கம்பீரமாக சென்ற பொன்முடி அவர்கள் முடித்து வெளியேறும் போது கார் பார்க்கிங் வழியாக கீழ்த்தளமாக காரில் சென்று மறைமுகமாக வெளியேறி இருக்கிறார். இந்த சம்பவத்தை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
ஒன்று, பொன்முடி அவர்கள் தவறு செய்தார்கள் என்று கிட்டத்தட்ட நிரூபணமான மாதிரி தான். இன்னும் வந்து கோர்ட்ல வந்து நிரூபிக்கப்படவில்லையே தவிர, ஆனால் அவர் வந்து இந்த இந்த வழக்கை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்காக அவர் செய்த முயற்சிகளை எல்லாம் வந்து நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. அவங்களே அந்த கேஸையும் எடுத்திருக்கு நடத்துறாங்க. இப்ப வேற யாரும் போய் கேட்கல, நீதிமன்றமே எப்படி இந்த கேஸை நடத்துனீங்க, எத்தனை நாளுக்குள்ள எப்படி தீர்ப்பு கொடுத்தீங்க அப்படிங்கறதுனாலதான் வந்து இந்த வழக்கை மறுபடியும் நடத்த செய்ய சொல்லி இப்ப சிபிஐ சிபிஐ வந்து நடத்திட்டு இருக்கு. ஆனா இவங்க எப்பயும் சொல்றதுதான், அதாவது திமுகவினர் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, ஆஹ் எங்க தலைவர்கள் யாருமே தண்டிக்கப்படல அப்படின்னு. இதற்கு தான் வந்து அவங்கள பத்தி சொல்லும்போது சர்க்காரியா கமிஷன்ல ஆரம்பிச்சு விஞ்ஞான ஊழல் செய்வதில் திமுக காரங்கள் சிறந்தவர்கள் சொல்லுவாங்க. அவங்களால எப்படி வந்து ஒரு ஊழலை செய்ய முடியும், அந்த ஊழல்ல இருந்து எப்படி வர வேண்டும் என்பதை அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு இருக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் வரைக்கும். இப்ப பொன்முடி அவர்களும் அப்படிதான் நல்லா மாட்டிக்கிட்டாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆஹ் போகும்போது அவங்க எப்பயுமே அந்த வேகத்தால தான் போவாங்க. இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து எவ்வளவு பெரிய வழக்குல சிக்கி இருக்காங்க தான் தெரியும். கேஸ் போட்டதும் டிஎம்கே தான், இதுலயும் அதாவது பாஜகவுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை இந்த வழக்குகளுக்கும். திராவிட கட்சிகள் போட்ட வழக்குகள்ல தான் அவங்க எல்லாம் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. பொதுமக்கள் போட்ட கேஸ்ல தான் இருக்கிறாங்க ரெண்டு பேருமே. இப்ப பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் தப்பிப்பதற்கான இல்ல அந்த வழக்கிலிருந்து விடுபடுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக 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 குறைவு. மிக நிறைய ஆதாரங்கள் இருக்கு. அவர் என்ன நினைச்சாரு, எப்படியாவது இதுல இருந்து தப்பிச்சிடலான்றதா போயிருப்பாரு. நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வந்து உங்களுக்கு விசாரணை செய்யும் போதே பல ஆதாரங்களுடன் தான் உட்கார்ந்திருப்பாங்க. அப்படி இல்லாட்டி வாய்ப்பே கிடையாது. இன்னொன்னு, நீதிமன்றங்களுக்கு சிபிஐ பதில் சொல்லியே ஆக வேண்டும். இதுல அவங்க தோத்து போறதுக்கான வழியும் கிடையாது. தோத்து போனாங்கன்னா அப்புறம் கோர்ட் வந்து கடுமையாக கண்டிக்கும். அது எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் ஆதாரங்களை எல்லாம் திரட்டி கொண்டுதான் வந்து அவர்கள் உட்கார்ந்து இதை விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். பொன்முடி அவர்களுக்கு ஏற்கனவே மக்கள் மத்தியிலும் ஒரு நல்ல பேர் கிடையாது. ஜாதியை சொல்லி திட்டுவது, இள மக்களை வந்து சீண்டுவது, மக்களை திட்டுவது, இளக்காரமாக பேசுவது, அந்த மாதிரி நிறைய பார்த்திருக்கோம். அது ஒரு மக்கள் மத்தியில வந்து ஒரு நல்ல பேர் இல்லாத அளவிற்கு அவருடைய பேர் வந்து மிக மிக மோசமாகவே இருக்கிறது. எந்த இடங்களையும் வந்து அவருடைய நடவடிக்கைகளும் சரி, மக்களிடம் உரையாடும் முறையும் சரி, சரியான விதமாகவும் இல்லை, மரியாதை குறைவாகவும் இருக்கிறது. அதனாலதான் அந்த பிளட் இதுக்கு போனப்ப கூட அவரு அவர் அவராகவே அது வரவழைத்துக் கொண்டுதான். உடனே இவங்க எல்லாரும் பாஜகவினர் செய்தார்கள்ன்றாங்க. மக்கள் என்ன முட்டாள்களா? மக்களுக்கு தெரியாது எப்படி அவங்க நடந்துக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் வந்து அமைதியாக இருந்தாங்க, இன்னைக்கு அப்படி கிடையாது. மக்கள் இன்னைக்கு கேள்வி கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதனால வந்து பொன்முடிக்கு ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருக்கிறது. கூடவே சேர்ந்து இந்த வழக்கும். இப்போ அவரு பின்வாசல் வழியாக சென்றிருக்கிறார் என்றால் அவருடைய முகம் எந்த அளவுக்கு இருந்திருக்கும் என்று தெரியவில்லை. அதை மறைப்பதற்காகவும் பின்ன அது போக ஏற்கனவே நம்மளுடைய இந்த பத்திரிகை நண்பர்கள் எல்லாம் கேள்வி மேல கேள்வி கேட்டு தொலைச்சிருவாங்கன்றது அவருக்கும் தெரியும். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பத்திரிகை நண்பர் கேட்ட கேள்வியினால ஏவா வேலு அவர்கள் மாட்டினாங்க. அதனால அதெல்லாம் தவிர்ப்பதற்காகத்தான் அவர் வெளியே அந்த பக்கமாக போயிருப்பாருன்றது தெரியுது.
மக்களவையில வச்சு ராகுல் காந்தி அவர்கள் பேசி இருக்கிறார். தமிழ்நாடு அப்படின்னா பெரியார், கர்நாடகா அப்படின்னா பசவண்ணா, மகாராஷ்டிரானா அம்பேத்கர், குஜராத்னா காந்தி, இது போன்ற சமூக மாற்றங்களுக்கு வித்திட்டவர்களை தான் நாங்க முன்மாதிரியா எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இதுல நம்ம குறிப்பா பார்க்கும்போது தமிழ்நாடுனா பெரியார் அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டு பேசியிருப்பதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இதுல என்ன தெரியல, நம்ம வருத்தப்பட வேண்டியவர்கள் காங்கிரஸ்காரர்கள் தான். அவங்க தான் இதை நினைச்சு வருத்தப்படணும். காமராஜர் வாழ்ந்த பூமி இது. காமராஜர்னு ஒரு மனிதர், மாமனிதர் இங்க வந்து ஆட்சி செய்திருக்கிறார். அவர் காமராஜர்னு கூட சொல்லல, பெரியாருன்னு சொல்றாரு. அப்படி ஒரு என்ன சொல்றது, அப்படி ஒரு ஒரு மா ஒரு மாய வலையில் வந்து ராகுல் காந்தி ஏற்கனவே விழுந்திருக்கிறார். அவர் என்ன நினைக்கிறாரு, திமுகன்னா ஈவேரா அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு க நம்பிக்கைக்கு வந்துட்டார். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் தலைவர்கள் பல பேர் இருந்திருக்காங்க, பல பேர் பல விஷயங்கள் செய்திருக்கார்கள். காமராஜர் மாதிரி, கக்கன் மாதிரி, ராஜாஜி மாதிரி இன்னும் பல தலைவர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனா அந்த தலைவர்களை பற்றி வாயே இதுவரைக்கும் ராஜ ராகுல் காந்தி அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசியதில்லை. இன்னும் சொல்ல போனா இவங்களுடைய பாட்டி வந்து பிரதமர் ஆனதற்கு முதல் காரணமே காமராஜர் தான். அவர் இல்லாட்டி அவங்க பாட்டியெல்லாம் ஆயிருக்கவே முடியாது. அந்த ஏன்னா அவர் ஆயிருப்பாரு பிரைம் மினிஸ்டரா.
அதை விட்டு கொடுத்தார் அந்த இந்திரா காந்தி அம்மையாருக்கு. அதனால்தான் இன்னைக்கு வந்து ராஜீவ் ராஜீவ் காந்தி, அப்புறம் சோனியா காந்தி, ராகுல் காந்தி அந்த குடும்பமே அங்க வந்து உட்கார்ந்துருக்கு. அதற்கு நன்றி கடனாக கூட இன்றைக்கு வரைக்கும் ஒரு இடத்தில் கூட அவர் காமராஜரை பற்றி பேசுவதில்லை. அதுவும் பாராளுமன்றத்துல உட்கார்ந்துட்டு நீங்க ஒரு தடவை கூட தேர்தலில் நிற்கவில்லை, ஒரு தடவை கூட தேர்தலில் ஜெயிக்கவில்லை, ஒரு தடவை கூட எங்கேயும் சட்டமன்ற நீதிமன்றத்துக்கு போனதில் எந்த சட்டத்துக்கும் அவர் காரணமாக இருந்ததில்லை. அப்படிப்பட்ட ஒரு ஈவேரா என்ற மனிதரை இவர் புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னொன்னையும் சொல்ல முடியும், காந்தியோட எல்லாம் ஒப்பிடுறதுக்கு ஒண்ணுமே கிடையாதுங்க. காந்தி ஒரு ஒரு இந்துத்துவவாதி, ஜெயராமன் சொல்லிட்டு இருந்தாரு, ராமரை வணங்கியவர், ராமரை ஒருத்தர் செருப்பால் அடித்தவர். அவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒன்னாக இருக்க முடியும்? அவர் வந்து இது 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 வந்து முரணாக தெரிகிறது. காந்தியையும் வந்து ஈவேராவையும் சம்மந்தப்படுத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. மத்த எல்லாருமே வந்து ம மத இந்து மதத்தை சேர்ந்தவர்கள், இந்து மத நம்பிக்கை நம்பிக்கை உடையவர்கள். என்றைக்கும் இந்து மதத்தை இழுத்து பேசியது கிடையாது, பழித்து பேசியது கிடையாது. ஆனா அதை ஒன்றை மட்டுமே வாழ்க்கையின் குறி குறிக்கோளாக இருந்தவர் தான் ஈவேரா அவர்கள். அப்படிப்பட்டவரை இவர் வந்து சமூகவாதி, நியாயவாதி, அது இது அப்படின்னு இருக்கார். இன்னொன்றையும் சொல்ல வேண்டும், இங்கே ஈவேரா அவர்கள் எந்த பதவியிலும் இருந்ததில்லை. அவர் ஒரு க ஒரு கழகத்தை நடத்தினார். அதன் மூலமாக மக்களுக்கு வந்து அதை சொல்றேன் இதை சொல்றேன்னு என்னதோ செய்தார். இப்ப அண்ணா அவர்களே வந்து ஈவேரா அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லையே. அதற்கப்புறம் அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து ஈவேராவோட கூப்பிட்டு வந்து பேசுனது எல்லாமே இருக்கு. ஈவேரா அவர்கள் திமுகவை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களுக்குள்ளேயே பல முரண்கள் இருக்கிறது. இவ்வளவு நாள் ஏ அதிமுகவுல வந்ததுக்கு அப்புறம் யார் ஈவேரா பத்தி பேசிட்டு இருந்தாங்க? அங்க யாருமே பேசல. அப்படி திராவிட கழகங்களே வந்து ஈவேரா அவர்களே பேசாமல் இப்பதான் வந்து இப்ப தூக்கி பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அவர்களுக்கு ஒரு பேர் வேண்டும், அந்த பேரை தூக்கி பிடிக்க வேண்டும். அதற்காக ஒரு இப்ப ஈவேராவை உள்ள இறந்து போன ஈவேராவை தட்டி எழுப்பியிருக்கிறார்கள். ஆனால் அதை இவர் பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை நினைக்கும் போது வேடிக்கையாக இருக்கிறது. இவர் என்ன பண்ணலாம்னா, அடுத்து வட மாநிலங்களில் நடக்கும் தேர்தல் அப்ப ராகுல் வந்து இதை போய் சொல்லலாம். நாம் என்ன பண்ணலாம்னா, ஆஹ் இதை நான் பாஜக அவர்களுக்கு தான் சொல்லணும். ஈவேரா அவர்கள் இந்து மதத்தை பற்றி என்னெல்லாம் பேசியிருக்காரு, எப்படி ராமரை செருப்பால் அடித்தார், ராமர் படத்தை செருப்பால் அடிச்சாங்க இந்த திராவிட கழகங்கள், இவர் வந்து இந்து மத கடவுள்களை எப்படியெல்லாம் படித்து பேசினாரு, வீடியோவா எடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் போட்டு இவரைத்தான் வந்து ராகுல் காந்தி சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வேணா நம்ம காமிக்கலாம். அப்ப இவருக்கு இப்ப விடுற ஓட்டும் விடாது. இதுதான் உண்மை. இது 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 எதுவுமே புரியாம ராகுல் காந்தி அவர்களுக்கு யார் சொல்லிக் கொடுக்கறாங்கன்னு கூட தெரியல. தப்பு தப்பா அவர் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கார். காங்கிரஸ்காரர்கள் முதல் அவர்கள் முதலில் அவர்கள் தலைவர்களை கொண்டாடட்டும், அவர்களின் தலைவர்களை கொண்டு வந்து முன்னணியில் நிறுத்தட்டும். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் திராவிட கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் உள்ள தலைவரை பற்றி இவர் பேசிக் கொண்டிருக்கிறார்னா காங்கிரசின் நிலைமை இதுதான், இவ்வளவு கேவலமாக போயிட்டு இருக்கு. இவர்கள் இதே இவர் அவர்கள் காங்கிரஸையும் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதுதான் உண்மை. காமராஜரை வந்து எப்படியெல்லாம் காமராஜர் அவர்களை வந்து கருணாநிதி அவர்கள் பேசினார் என்று எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட இன்னும் சொல்ல போனீங்கன்னா அவர் தோற்கடிக்கப்பட்டது, அதற்கப்புறம் அவர் இறந்தது, இந்த கதை எல்லாருமே தமிழ்நாட்டில் இருப்பவர்களுக்கு தெரியும். ஆனா இவருக்கு தெரியாம போனதை நினைச்சுதான் வேடிக்கையா இருக்குது. ராகுல் காந்திக்கு சுத்தமா அதை பத்தி தெரியல. அதனால் இவர் சமூக நீதி என்ற பெயரில் ஈவேராவை தூக்கி பிடிப்பது அவர்கள் கட்சிக்குத்தான் வினை, அவர்கள் ஓட்டு வங்கிக்கு தான் வினை. அது வந்து கண்டிப்பாக வந்து வட மாநிலங்களில் செல்லுபடியாகாது. தமிழ்நாட்டை தவிர வேற எங்கேயுமே அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் மக்கள். அது அவருக்கு புரியுதா புரியலையான்னு கூட எனக்கு தெரியல.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.